Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்ஷடாயின் தேவன் உங்க வாழ்க்கையில சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆபிரகாமுக்கு எப்படி ஆண்டவர் தரிசனமாகி உயர்த்தினாரோ உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த நாட்கள்ல செய்து இந்த செப்டம்பர் மாசத்துக்குள்ள போகும் பொழுது மிகப்பெரிய அற்புதத்தோட நீங்க உள்ள நுழைய போகிறீர்கள். எப்பவே நாங்க கேட்கிற ஃபேவரின்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். இந்த ஆகஸ்ட் முடிவதற்குள்ளாக, இந்த சில 7 நாளுக்குள்ளாக உங்க வாழ்க்கையில் இருக்கிற எதிரிகளை அடித்து துரத்துவார்.
எஸ்,
ஆமென்.
ஆமென்.
சில எதிரிகள் உங்களை ரொம்ப உபத்திரப்படுத்துறாங்க. சில எதிரிகள் ரொம்ப உங்களுடைய மன ஒடிவாக்குகிறது, உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் கெடுக்க பார்க்குது. அது மனிதர்கள் அல்ல, மனிதர்கள் தான் செய்வாங்க. ஆனா அது அந்த மனிதனே அல்ல, அந்த மனிதனுக்கு பின்பாக இருந்து கிரியை செய்கிற சத்துரு பிசாசு. ஆனா உங்களோட கர்த்தர் சொல்கிறார், உலகத்திருப்பனை பார்க்கிறோம், உலகத்தில் இருக்கிற பிசாசுகளை பார்க்கிறோம், உலகத்தில் இருக்கிற அசுத்த மனிதர்களை பார்க்கிறோம், உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர்.
ஆமென்.
எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, என் கூட பெரியவர் இருக்கிறார்.
ஆமென். என் கூட பெரியவர் இருக்கிறார்.
பெரியவர் இருக்கும்போது நீங்க கவலைப்பட அவசியம் இல்லை. You no need to worry because big God is with you. Amen.
Amen. ஆமென்.
சரி, வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம்.
ஆமென்.
எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 20வது வசனம், 23 20வது வசனம். கர்த்தருடைய வார்த்தை இந்த காலையில முதல் ஆசீர்வாதமா உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். 23:20.
இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது.
ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறார், ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், நான் அதை திருப்ப கூடாது.
திருப்பக்கூடாது.
பிலேயாம் இங்க ஒரு தீர்க்கதரிசியாய் இருக்கிறார். பாலாக் என்ற ஒரு ராஜா இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை சபித்து அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஏன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா என்ன விதமான தந்திரம் பண்ணாலும் இல்ல கத்தி எடுத்து வந்து நின்னாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஆனாலும் பட்ட பார்வோனு அவருடைய முழு சேனையை இவங்க கம்பளி போத்து மூடி மறைக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, கடலுக்குள்ள போட்டு புதைச்சு எடுத்துட்டானுங்க. இவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, மாம்சத்தின்படி சண்டை போட முடியாது. எனவே மந்திரவாதி கூப்பிடுவோம், ஒரு தீர்க்கதரிசி கூப்பிடுவோம், அவர் நல்ல தீர்க்கதரிசனம் உரைக்கட்டும், அவர் சபிக்கட்டும் இவரை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பிலேயாம் வந்து அவரை சபிக்க ஆரம்பிக்கும் பொழுது முதல் வார்த்தை கர்த்தர் சொல்றார். பிலேயாம் வாயில தேவன் வார்த்தை போட்டு சொல்லுகிறார், இவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறபடியால் நான் அவர்களை சபிக்க முடியாது.
திருப்ப கூடாது.
இன்றைக்கு உங்களை பார்த்து தேவன் தெளிவா சொல்றாரு, என் மகனே, என் மகளே, யார் உனக்கு விரோதமா வேலை செய்யறாங்கன்ற நினைச்சு நீ பயப்படாத. It does not matter who works against you, it only matters who stands with you. Amen.
ஆமென்.
உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவர்கள் யார் என்பது முக்கியம் அல்ல, உங்களோட கூட இருக்கிற தகப்பன் இருக்கிறார், எல்ஷடாய் இருக்கிறார், சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோட கூட இருக்கிறார் என்பதுதான் முக்கியம்.
ஆமென், ஆமென். ஹalleluya. ஆமென், ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, என்னோட கூட தேவன் இருக்கிறார், தேவன் இருக்கிறார், தேவன் இருக்கிறார்.
என்னோடு கூட தேவன் இருக்கிறார், தேவன் இருக்கிறார், தேவன் இருக்கிறார்.
சாதாரணமான ஆட்கள் நீங்க அல்ல. You are not just a pity guy. நீங்க ஏதோ பரிதாபப்பட்ட ஜனம் அல்ல, நீங்க ஏதோ பாவம் பார்க்கப்படுகிற ஜனம் அல்ல.
ஆம்.
உங்களை பார்த்து பயப்பட போறாங்க, உங்களை பார்த்து ஜனங்க அஞ்ச போறாங்க, உங்களை பார்த்து சொல்ல போறாங்க, ஐயோ இவங்களுக்கு விரோதமா எதுவும் செஞ்சிடாதீங்க, இவங்களுக்கு விரோதமா பேசிடாதீங்க, இவங்களுக்கு விரோதமா தீய பிளான் போட்டுறாதீங்க, ஏன்னா இவர்களுடைய தேவன் நம்மளை துரத்தி அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லத்தக்கதாக கர்த்தர் என்ன பண்ணுவாரு, செய்வார்.
Yes, yes. Amen.
சொல்லுங்க, I am blessed, no man can reverse it.
I am blessed. No man can reverse it.
நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், ஒருவனும் என்னை சபிக்க முடியாது.
நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேன், ஒருவனும் என்னை சபிக்க முடியாது.
யாரும் உங்களை சபிக்க முடியாதுங்க, யாரும் உங்களை கெடுக்க முடியாது.
ஹalleluya, ஹalleluya. ஆம்.
கமெண்ட் பண்ணுங்க, என்னை யாரும் கெடுக்க முடியாது, என் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது.
என்னை யாரும் கெடுக்க முடியாது, என் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது.
ஆமா, இந்த இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து கானானுக்கு போகிறாங்க. அந்த போகிற வழியில அந்த கானானும் பிரயாணத்தை தடுத்து அவங்கள முடக்க பாக்குறாங்க. அவங்க கிட்ட இருக்க வெள்ளியும் பொன்னையும் அவங்க என்ன பண்றாங்க, இழுக்க பாக்குறாங்க, அவங்கள ஒண்ணுமில்லாம ஆக்க பாக்குறாங்க.
இழுக்க
ஆனா அந்த பிலேயாம் வந்து சொல்லுகிறார், கர்த்தர் ஆசீர்வதித்தவனை நான் தடுக்க முடியாது, கர்த்தர் ஆசீர்வதித்தவனை நான் கெடுக்க முடியாது, கர்த்தர் ஆசீர்வதித்தவனை நான் சபிக்க முடியாது.
திருத்த கூடாது. ஆமென்.
அவர் ஆசீர்வதித்தா நான் என்ன எனக்கிட்ட வல்லமை இருந்தாலும், எவ்வளவு பெரிய அபிஷேகம் இருந்தாலும் என்னால இவர்களை என்ன பண்ண முடியாது, துன்பப்படுத்த முடியாது.
முடியாது.
சொல்லுங்க, என்னைய யாருனாலையும் துன்பப்படுத்த முடியாது.
என்னைய யாருனாலையும் துன்பப்படுத்த முடியாது.
என்னுடைய உயர்வுகளை, என்னுடைய முன்னேற்றத்தை யாருனாலையும் தடுக்கவே முடியாது.
என் உயர்வுகளை, என் முன்னேற்றத்தை யாருனாலையும் தடுக்கவே முடியாது.
ஆமா, தடுக்க முடியாத ஒரு வல்லமையை கர்த்தர் இந்த நேரத்துல தருகிறார்.
ஹalleluya, ஹalleluya.
கமெண்ட் பண்ணுங்க, I receive the power.
I receive the power.
ஆமா, இரண்டாவதாக கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுகிறார், ஆதியாகமம் வாசிப்போம், 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை கர்த்தர் சொல்லுகிறார். வாசிப்போம், ஆதியாகமம் 12:3. இது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஃபர்ஸ்ட் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்க ஆசீர்வாதத்தை எந்த மனிதனாலையும் ரிவர்ஸ் கொண்டு வர முடியாது. நீங்க வந்து ஃபார்வர்ட்லேயே தான் இருப்பீங்க. சொல்லுங்க, I will only go forward.
I will only go forward.
நான் முன்னேறி மட்டும் செல்வேன்.
நான் முன்னேறி மட்டும் செல்வேன்.
பின்னாடி உங்களால போக முடியாது. பின்னாடி போக வைக்கவும் யாருக்கும் என்னத்தை கர்த்தர் கொடுக்கல, அதிகாரத்தை கொடுக்கல.
அதிகாரம் கொடுக்கல.
ஆமா, இரண்டாவதாக கர்த்தர் என்ன பண்ணுகிறார், உங்களுடைய எதிரிகளுக்கு மத்தியில என்ன பண்றார், வாசிங்க ஆதியாகமம் 12:3.
ஆமென். கர்த்தர் மோசேயானவன் பூமியில் உள்ள.
12 ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஹalleluya, thank you.
Yes, yes. Amen.
Hallelujah, amen, amen. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, I am blessed, I am blessed, I am blessed.
உன்னை நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
ஆமென்.
ஆமென். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவரை நான் சபிப்பேன்.
ரொம்ப மோசமான பிரச்சனை. உங்களை ஆசீர்வதித்தா கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவார். உங்களை சபிச்சாங்கன்னா யார் சபிக்க போறோம்?
கர்த்தர் சபிக்க.
ஆமா, இது உங்க யுத்தம் அல்ல, இது உங்க பிரச்சனை அல்ல. உங்களை யாரோ பேசிட்டாங்களாலே, உங்களை யாரோ சபிச்சுட்டாங்கனாலே அவர்களை சபிக்கிற பொறுப்பை நீங்க எடுத்துக்க வேண்டாம். அவங்களுக்கு விரோதமா நிக்கிற பொறுப்பை நீங்க எடுத்துக்க வேண்டாம்.
ஆமா பிரியமானவர்களே, எஸ்,
அவங்க உங்களுக்கு விரோதமா பண்ணிட்டாங்க, ஆபீஸ்ல உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க, உங்க வேலையை உங்களை விட்டு அனுப்ப பாக்குறாங்க, உங்களை வந்து எப்படியோ துரத்திடலான்னு பாக்குறாங்க, எப்படியோ உங்க கடையை மூட வச்சிடலான்னு பாக்குறாங்க, உங்க வியாபாரத்துக்கு பக்கத்துலயே அவங்க ஒரு கடையை போட்டு அவங்க நீங்க விற்கிற விலையை காட்டிலும் ரொம்ப மலிவு விலைக்கு விதைச்சு அவங்களை எப்படி கஸ்டமர்லாம் இழுக்க பாக்குறாங்க. யாரும் உங்களுக்கு விரோதமா என்ன செஞ்சா நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் திட்டமாய் சொல்லுகிறார், உன்னை சபிக்கிறவனை சொல்லுங்க, என்னை சபித்தா கர்த்தரிடத்தில் சாபத்தை வாங்க வேண்டும்.
ஆமென். நான் சபிப்பேன், என்னை சபித்தால் கர்த்தரிடத்தில் தான் சாபத்தை வாங்கணும்.
See, you are so important. நீங்கள் தேவனுடைய பார்வையில் ரொம்ப முக்கியமானவர்கள்.
Yes, I am so important.
நீங்க தேவனுடைய பார்வையில் ரொம்ப விலையேற பெற்றவர்கள்.
Amen.
நீங்க தேவனுடைய பார்வையில கனம் பெற்றவர்கள். அதனாலதான் சொல்றாரு, மகனே உன்னை யாரோ சபிச்சுட்டாங்கன்னா நான் இறங்கி வந்து நானே சபிப்பேன்.
Amen. Thank you Jesus.
இந்த சபிக்கிற தேவன் எப்பேற்பட்ட தெரியுமா?
Amen, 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 amen.
அவர் ரொம்ப அன்பானவருங்க, ரொம்ப இரக்கம் உள்ளவருங்க. எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவர்னா, அவரே மனித ரூபம் எடுத்து இந்த உலகத்துக்கு வந்து மனிதர்களுடைய உங்களுடைய பாவத்துக்காக, என்னுடைய பாவத்துக்காக கல்வாரி சிலுவையிலே நம்ம பாவத்தின் தண்டனையை அவர் சுமந்து கொண்டார். இப்படி அன்புள்ள தேவன், இப்படி இரக்கம் உள்ள தேவன், இப்படி கருணை உள்ள தேவன் சொல்றாரு, உன்னை யாரோ சபிச்சுட்டாங்கன்னா நான் சபிச்சிருவேன்றார். அப்போ உங்க மேல அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார். சொல்லுங்க, என் மேல அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார்.
என் மேல அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார்.
அவர் என்னை சபிக்க விட மாட்டார் உங்களை.
அவர் என்னை சபிக்க விட மாட்டார்.
ஆமா, சாபம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா பிகமிங் ஃபெயிலியர். சாபம்னா என்ன அர்த்தங்க? சாபம்னா நம்ம ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்னு சொல்லுவாங்க. ஆனா வேதாகமத்தின்படி சாபம்னா என்னன்னா தோத்து போக ஆரம்பிக்கிறது, தோல்வி அடைய ஆரம்பிக்கிறது, கெட்டு போக ஆரம்பிக்கிறது, அப்புறம் ஒண்ணுமில்லாம போகிறதுக்கு ஆரம்பிக்கிறது.
ஆரம்பிக்க.
ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னை யாரோ தோத்து போக பண்ணினா, உங்களை யாரோ கெட்டு போக பண்ணினா, உங்களை யாரோ ஒரு முன்னேற்றத்தை தடுக்க பண்ணினா, நான் அவங்க முன்னேற்றத்தை தடுக்க பண்ணுவேன், நான் அவங்களுடைய தோல்வி அடைய செய்வேன், நான் அவங்களை கெடுக்க செய்வேன்னு சொல்லி கர்த்தர் திட்டமாய் இந்த காலை நேரத்துல உங்களோட கூட பேசுகிறார்.
ஆமென். ஆமென். Thank you Jesus. Thank you Jesus.
பாருங்க, இது நான் வேதத்துல ஒரு சம்பவத்தை எடுத்து சொல்லுகிறேன் பாருங்க, வாசிங்க. ஆதியாகமத்துல பாருங்க என்ன நடக்குது பாருங்க. 12ஆம் அதிகாரத்துல நடக்குது பாருங்க. ஆபிரகாம் வந்து என்ன பண்றாரு, அவர் வாழ்ந்த ஊர்ல பெரிய பஞ்சம் நடக்குது. உடனே அந்த நேரத்துல அந்த பஞ்சத்திலிருந்து தப்பிக்கும்படியாக அவர் எங்க போகிறார்? அவர் எகிப்து தேசத்துக்கு போகிறார்.
எகிப்துக்கு போகிறார்.
எகிப்துக்கு தேசத்துக்கு போகும்போது என்ன நடக்குதுன்னா, ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள அங்க இருக்கிற ராஜா தனக்கு மனைவியாக எடுத்துக்கொள்ள பாக்குறார். ஏன்னா அந்த அம்மா ரொம்ப அழகா இருப்பானால தன்னுடைய மனைவியாக எடுத்துக்கொள்ள பாக்குறாரு. என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க 17ஆம் வசனம், 12-17.
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதையினால் வாதித்தார்.
கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் என்ன பண்ணுகிறார்?
மகா வாதையினால் வாதித்தார்.
மகா வாதையினாலே வாதித்தார். கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் வாதிப்பார்.
கர்த்தர் வாதிப்பார்.
கர்த்தர் சாதாரணமான ஆள் இல்ல. உங்களுக்கு விரோதமா யாரோ செஞ்சிட்டாங்கன்னா, உங்களுக்கு விரோதமா யாரோ பேசிட்டாங்கன்னா, உங்களுக்கு விரோதமா, உன் குடும்பத்துக்கு விரோதமா, உன்னுடைய மனைவிக்கு விரோதமா, உன் புருஷனுக்கு விரோதமா கள்ள தொடர்புகளை கொண்டு வருகிற மனிதர்களை கர்த்தர் சொல்லுகிறார், மகா வாதையினாலே வாதிப்பார்.
எஸ், வாதிப்பார்.
கர்த்தர் வழக்காட ஆரம்பிப்பார். இங்க பாருங்க, அதாவது இவர் இருக்கார்ல ஆபிரகாம், என் மனைவியை எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமென். எஸ், கர்த்தர் விடவே மாட்டார்.
ஆபிரகாம் ஜெபிக்கல, ஆபிரகாம் வந்து யார்கிட்ட உதவி செய்யுங்கன்னு கேட்கல. ஆபிரகாம் பயந்து நிக்கிறார். ஏன் பயந்து நிக்கிறாரு? ஏன்னா ஆபிரகாம் கூட பிறந்தவன் இறந்துட்டாரு, ஆபிரகாம் மனைவிக்கு குழந்தை இல்ல, ஆபிரகாமோட அப்பா இறந்துட்டாரு. இந்த நேரத்துல திடீர்னு கர்த்தர் வந்து பேசி பலப்படுத்தி அனுப்புகிறார். இந்த நேரத்துல அடுத்தது ஏதோ நன்மை நடக்கும்னு பார்த்தா உடனடியாக குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களை பிசாசு பிடிங்கிட்டான்.
எடுத்துட்டு போறான்.
ஆமா, யோசிச்சு பாருங்க, அவங்க அண்ணன் இறந்துட்டாரு, மனைவிக்கு குழந்தை இல்ல, அப்பா இறந்துட்டாரு, ஃபேமிலி ப்ராப்ளமா வந்துட்டு இருக்கு ஆபிரகாமுக்கு. அதனால சாராளையும் எடுத்துட்டு போனோன்னு சாராள் நிமித்தமா இவர் என்ன பண்றாரு, நான் பொழைச்சா போதும், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நான் ஒரு சபிக்கப்பட்டவன், என் வாழ்க்கையில நல்லதே நடக்காதுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தார்.
ரொம்ப ஆம்.
அந்த நேரத்துல கர்த்தரே இறங்கி வந்து வழக்காடி உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன் என்று சொல்லி ஆபிரகாமை வாதித்தவனை கர்த்தர் மகாவாதையினாலே வாதித்தார்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
சொல்லுங்க, கர்த்தர் வாதிப்பார், உங்களுக்காக வழக்காடுவார்.
கர்த்தர் வாதிப்பார்.
உங்களுக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லாம இருக்கலாம்.
ஆமென்.
அன்னைக்கு ஆபிரகாம் போலதான் உங்க சார்பா பேசுறதுக்கு யாரும் இல்லாம இருக்கலாம்.
எஸ்.
உங்க வியாபாரத்துக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க உறவுகளுக்காக, உங்களுடைய என்ன சொல்றது ஃபேமிலி மெம்பர்ஸுக்காக, ஒருவேளை அவங்க எல்லாம் வெளிநாட்டுல இருக்கலாம், அவங்களுக்காக யாரும் பேசுறதுக்கு யாருமே இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க இங்க இருந்து ஜெபித்தீங்கனாலே போதும், கர்த்தர் மகா வாதையினாலே அங்க யாரெல்லாம் உங்க பிள்ளைகளை வாதிக்கிறாங்களோ கர்த்தரே வாதிப்பாரு.
ஆமென்.
கர்த்தர் வழக்காடுவார். சொல்லுங்க, கர்த்தர் வழக்காடுவார்.
கர்த்தர் வழக்காடுவார்.
ஆண்டு உங்களை விடவே மாட்டார். சொல்லுங்க, விடவே மாட்டாரு.
விடவே மாட்டார். கர்த்தர் என்னை விடவே மாட்டார்.
ஆமா, ஏன்னா கர்த்தர் உங்க மேல என்னவாக இருக்கிறாரு? பிரியமாயிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
மூன்றாவதாக கர்த்தர் என்ன பண்ணுவார் வாசிப்போமா? ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 27:33.
அப்பொழுது ஈசாக்கு மிகவும் பிரமித்து நடுங்கி, வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே, அவன் யார்? நீ வரும் முன்னே அவன் எல்லாவற்றையும் நான் புசித்து அவனுக்கு ஆசீர்வதித்தேனே.
ஈசாக்கு பயப்படுறாரு, பயந்து நடுங்கிட்டார். என்ன நடுங்கிட்டார்னா, இப்போ யாக்கோபை ஈசாக்கு என்ன பண்ணிட்டாரு? ஆசீர்வதிச்சிட்டாரு. இப்ப ஏசா வேட்டையாடி அந்த மிருகத்தை சமைச்சு கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது ஈசாக்கு என்ன பண்றாரு? ஐயோ, இந்த ஆசீர்வாதத்தை நான் வேற யாருக்கோ கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு?
ஆமா, பயந்துக்கிறார்.
பயப்படுகிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, மூணாவதா கர்த்தர் சொல்லுகிறார், என் மகளை உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி கூட அவங்க கண்மயக்கம் உண்டாக்கி கண்ணை மங்க பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க நான் செய்வேன்.
எஸ். ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. உங்களுக்கு அந்த பிசினஸ் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுக்க விருப்பம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம்.
ஹல்லேலூயா. ஆமா. எஸ், எஸ், எஸ்.
நான் அவங்களோட கண்களை மயக்கப்படுத்தி அவங்களோட கண்களை குருடாக்கி அந்த நன்மையை உங்க வாழ்க்கையில கர்த்தர் தருவார்.
கர்த்தர் கொண்டு வருவார்.
சொல்லுங்க, எனக்கு நன்மைகளை எப்படியும் கொண்டு வந்து சேர்த்திடுவார்.
கர்த்தர் தருவார். எனக்கு நன்மைகளை எப்படியும் கொண்டு வந்து சேர்த்து விடுவார்.
அதனால ஒரு அருமையான ஒரு பாடல் நம்ம பாடிட்டு இருப்போம். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலோ என்னை மறந்தது உண்டா, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலோ என்னை மறந்தது உண்டா?
ஏதாகிலும் என்னை மறந்தது உண்டா? என்னை மறந்தது கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீ சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஆமென். கிரகிக்க முடியா காரியங்களை அவர் செய்வாரு.
ஆமென்.
யோசிக்க முடியல பாருங்க.
எப்படியாகிலும் கொண்டு வந்து சேர்த்து விடுவார்.
எப்ப இங்க ஏசாக்கு எப்படி இருந்திருக்கும், மனசே உடைஞ்சிருக்கும்.
ஆமென்.
ஏன்னா ஏசாக்கு யாக்கோ ஈசாக்குக்கு இப்படி ஆகி போச்சு, பதறிட்டார். ஐயோ, யாருக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்த, நான் இவனுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேனே, ஏமாத்திட்டானே, எப்படியோ திருடிட்டானே.
ஆமா பாஸ்டர், ஆமா ஆமா.
ஆமா, ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை கர்த்தர் கொண்டு வருவார்.
ஆமென். கர்த்தர் கொண்டு வருவார், கர்த்தர் கொண்டு வருவார்.
சொல்லுங்க, என்னுடைய தேவன் ஏதாகிலும் செய்து என் தலை மேல அந்த ஆசீர்வாதத்தை கொட்டிடுவாரு.
என்னுடைய தேவன் ஏதாகிலும் செய்து என் தலைமையில ஆசீர்வாதத்தை கொட்டி விடுவார்.
பிரியமானவர்கள், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டுதான் தீர்வீர்கள்.
ஆமென்.
நீங்கள் உயர்ந்த கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், யாரோ ஒரு வீட்டுல மரண நிலைமையில இருக்கிறாங்க, அவங்க மரிக்க மாட்டாங்க, அவங்க மரிக்க மாட்டாங்க.
ஆமென்.
கர்த்தர் அவர்களை உயிரோட எழுப்புவார்.
ஆம்.
அவர்கள் நார்மலா மாறுவாங்க. உங்க வியாதி மறையும், உங்க வியாதி மறையும். சொல்லுங்க, வியாதி மறையும்.
வியாதி மறையும்.
கர்த்தர் அற்புதம் செய்வார். பிசாசு நினைச்சிருக்கலாம், இந்த நன்மை இந்த பிள்ளைகிட்ட கொடுக்க கூடாது, இந்த உயர்வுகள் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க கூடாது, இந்த ஆர்டரை கொடுக்க கூடாதுன்னு பிசாசு நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்ற, பிசாசு என்ன வேணா நினைக்கட்டும், ஆனா என்ன இருந்தாலும் அந்த ஆசீர்வாதத்தை உன் தலை மேலதான் நான் என்ன பண்ணுவேன்.
ஆமென். கொட்டுவார்.
ஆமென்.
ஆமென்.
நான்காவதாக இந்த வாரம் இந்த 7 நாள்ல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், ஆதியாகமம் 22:17. கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார்.
கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார்.
எதிரிகள் கண் மயக்கம் உண்டாக்கி எனக்கு உதவி செய்வார்.
எதிரிகளுக்கு கண்மயக்கம் உண்டாக்கி எனக்கு உதவி செய்வார்.
அவங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி எனக்கு உதவி செய்வாங்க.
ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா. அப்படிதான் கர்த்தர் செய்வார். வாசிங்க.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றார்.
உன் சந்ததியார் சத்துருக்களின் வாசல்களை என்ன பண்ணுவார்களாம்?
சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
உங்களுக்கு விரோதமா யார் யாரெல்லாம் கிரியை செய்யறாங்களோ அவங்களுடைய ஆஸ்திகளை நீங்க உங்க பிள்ளைகள் அனுபவிக்கும்படியாக கர்த்தரே செய்வார்.
ஆம். I receive it. I receive it.
ஆமென். உங்களை கெடுக்க பாக்குறாங்களா, அவங்க கிட்ட இருந்து கர்த்தர் புடுங்கி உன்கிட்ட கொடுப்பார்.
Amen.
ஆமென்.
Amen.
உங்களை அழிக்க பாக்குறாங்களா, அவங்களை அழித்து கர்த்தர் உங்களை ஆளாக்குவாரு. கர்த்தர் சொல்லுங்க, அவர்களை அழித்து என்னை ஆளாக்குவாரு.
Hallelujah. அவர்களை அழித்து என்னை ஆளாக்குவார்.
உங்களை விட மாட்டாருங்க கர்த்தர். நீங்க சாதாரணமான ஆளா நினைச்சுக்காதீங்க. வேதாகமத்துல அவருடைய கேரக்டரை பாருங்க, அவருடைய குணாதிசயங்களை பாருங்க. தாம் பிள்ளைகளுக்கு வைராக்கியமா அவர் என்ன பண்ணுகிறார்? வாதாடுகிறார், நிற்கிறார், பேசுகிறார், வழக்காடுகிறார், கைவிடாமல் அவர்களை தலை நிமிர்த்துகிறார்.
ஆமென்.
ஆமா, கர்த்தர் விட மாட்டார். பாருங்க, எப்படியோ தாவீதை ஒண்ணுமில்லாம ஆக்கிடலான்னு சவுல் ஈட்டியை வீசுகிறார், அம்பை வீசுகிறார். என்ன பண்றாரு?
ராணுவத்தை அனுப்புகிறாரு. என்ன பண்றாரு? அவங்க உளவாளிகளை அனுப்புகிறாரு. எத்தனை பேர்த்த அனுப்புனாலும் தாவீதோட தலை முடிய கூட எடுக்க முடியல. ஆனா தாவீது வந்து சவுலுடைய ஆடையை கட் பண்ணிட்டு போறாரு. தாவீது சொல்றாரு, எனக்கு உம்மை அழிக்க எனக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா நான் உம்மை அழிக்க மாட்டேன், ஏன்னா கர்த்தர் எனக்காக வழக்காடட்டும். கமெண்ட் பண்ணுங்க, let God fight for me.
Amen. Let God fight for me.
தேவனே எனக்காக யுத்தம் செய்வாராக.
தேவனே எனக்காக யுத்தம் செய்வாராக.
தேவனே எனக்காக யுத்தம் செய்வாராக.
தேவனே எனக்காக யுத்தம் செய்வாராக.
உங்களுக்கு விரோதமா 4 பேர் 5 பேர் பேசுறாங்க, உன்னை கெடுக்கலாம், உன் வியாபாரத்தை கெடுக்கலாம், உன் கடையை மூட வச்சிடலாம், உன் வருமானத்தை கெடுக்கலாம், நீங்க எங்கிருந்து பொருள் வாங்குறீங்களோ அந்த இடத்துல போய் இவனுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லலாம். யார் வேணா என்ன பண்ணட்டும், ஆனா உனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறார்.
எஸ்.
சில நான் பாக்குறேன், லைனா ஒரு நிறைய பேர் கடை வச்சிருக்கிறீங்க, ஆனா உங்க கடைக்கு விரோதமா நிறைய பேர் வேலை செய்யறாங்க, உங்க கடைக்கு விரோதமா நிறைய பேர் கூட்டம் பேசி கூடி உங்க கடையை அப்படியே ஒண்ணுமில்லாம ஆக்கலான்னு பாக்குறாங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ யாரா இருந்தாலும் அந்த கடையை மூட வைக்க விடமாட்டாரு.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க, ஏசப்பா என்னை ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஏசப்பா என்னை ஆசீர்வதிப்பார்.
அவர் சொல்றார், உன் சத்துருக்களின் வாசலை சுதந்தரிப்பாய்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். யாரெல்லாம் உனக்கு விரோதமா வேலை செய்யறாங்களோ, எந்த விதத்துல உங்க பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வராங்களோ, அந்த நன்மைகளை உங்க தலைமையில வரும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார்.
ஜீசஸ், ஜீசஸ். ரபா பாபா ஷகா லாகா ரபா ரபா ரபா.
சொல்லுங்க, நான் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரிப்பேன்.
நான் சத்துருக்களின் வாசல்களை
I will receive the blessings from enemies.
சுதந்தரிப்பேன். என்னுடைய சத்துருக்கள் கிட்ட இருந்து நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன்.
சத்துருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. நீங்க சத்துருக்கள் அனுபவிக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்வீங்க.
ஆமென்.
தேவன் சொல்லுகிறார், நீதிமான்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுகிறாரா, அநீதிமானுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாராம்.
நீதிமானுக்கு வச்சிருக்காரு.
ஆமே, அவங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிடுவாரு.
ஆமென்.
சொல்லுங்க, பிளெஸிங் டிரான்ஸ்பர் ஆகும், உயர்வுகள் டிரான்ஸ்பர் ஆகும், மேன்மைகள் டிரான்ஸ்பர் ஆகும்.
பிளெஸிங் டிரான்ஸ்பர் ஆகும், உயர்வுகள் டிரான்ஸ்பர் ஆகும், மேன்மைகள் டிரான்ஸ்பர் ஆகும்.
உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனை கர்த்தர் தர போகிறார்.
I receive it.
ஆமா, ஜெபிக்க போகிறோம்.
Amen.
கர்த்தாவே உம்மை நன்றியோட துதிக்கிறோம்ப்பா.
கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
எனக்குன்னு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை அதை சபிக்க யாருக்கும் நீங்க அனுமதி கொடுக்கலப்பா.
ராகா ஷாகா ராபா ராபா லாகா ராபா.
என் ஆசீர்வாதத்தை யாருனாலையும் கெடுக்க முடியாதப்பா.
ஆமென்,
என் ஆசீர்வாதத்தை யாருனாலையும் ரிவர்ஸ் அடிக்க விட முடியாதப்பா. ஆமாப்பா, ஏன்னா நீங்க என்னை முன்னோக்கி கொண்டு போன்னு திட்டம் பண்ணிட்டனால கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன்.
ஆமென், ஆமென். தடைபடாது, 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 தடைபடாது.
நாங்க அறிந்திருக்கிறோம், கர்த்தர் செய்ய நினைத்தது தடையே பட முடியாது ஆண்டவரே. ஆமாப்பா, சோத்திரம். என் எதிரிகளுடைய வாசல்களை ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகள் சுதந்தரிப்பார்கள் அப்பா.
ஆமென்.
என்னை சபிக்கிறவர்களை நீங்க சபிப்பீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஈசாக்கு ஆண்டவரே அவர் ஆச்சரியப்படுறாரு, என்னது யாக்கோபு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டானான்னு ஆச்சரியப்பட்டது போல எங்களுக்கும் நன்மைகள் வரும் பொழுது எங்களுடைய எதிரிகள் ஆச்சரியப்படணும்.
ஆமென்,
தெரியாம நான் கொடுத்துட்டேன்னு, தெரியாம உனக்கு உதவி செஞ்சுட்டேன்னு ஆச்சரியப்படத்தக்கதாக ஒரு மேன்மைகளை இந்த வாரம் முழுசு எங்க ஜனங்களுக்கு நீங்க செய்ய போகிறதுக்காய் துதிக்கிறோம்ப்பா.
ஆமென், ஆமென்.
அவங்களுடைய கண்ணீர்களும் கவலைகளும் இந்த நிமிஷமே மாறுகிறதுக்காய் துதிக்கிறோம்.
Thank you, Jesus. Amen, அப்பா.
எல்லா வேதனைகள் விலகுவதாக, ஒரு அற்புதங்களும் அடையாளங்களும் குடும்பங்களில் உண்டாயிருப்பதாக.
Hallelujah, hallelujah, hallelujah.
குடும்பத்தை பிரிக்கிற பொல்லாத அந்தகாரத்தின் ஆவிகள் விலகட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
Amen.
இவர்களுக்கு விரோதமாக எந்தெந்த விதத்தில் அசுத்தாவி வருகிறதோ, வியாபாரத்துக்கு விரோதமாக, உயர்வுகளுக்கு விரோதமாக, வருமானத்துக்கு விரோதமாக, சரீரத்துக்கு விரோதமாக, பிள்ளைகளுக்கு விரோதமாக வருகிற அசுத்தாவிகளை கர்த்தர் தாமே நீங்கள் அழிப்பீராக என்று ஜெபிக்கிறேன்.
Name of Jesus. Shababa Amen.
ஆண்டவரே, கர்த்தர் ஆபிரகாம் நிமித்தம் பார்வோனை மகா வாதையினால வாதித்தீர் என்று சொல்ல போல, ஆண்டவரே, இவர் இந்த ஜனங்களுக்கு விரோதமாய், எங்க ஆன்லைன் ஜனங்களுக்கு விரோதமாய் வாதிக்கிற ஒவ்வொருவர்களுக்கு விரோதமாக நீங்க மகா வாதையை நீ அனுப்புவீராக என்று சொல்லு.
ஆமா ராஜா, ஆமா ராஜா. ஆமென்.
இந்த வாரம் எதிரிகளுக்கு சத்துருக்களினுடைய வாசல்களை நாங்க சுதந்தரிக்க போகிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென்,
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். வருகிற 1ஆம் தேதி வரைக்கும் காலையில 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் I connect with El Shaddai என்ற ஒரு தலைப்பில் நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். அந்த ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய நன்மைகள் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் இந்த ஜெபத்தை நடத்தும் பொழுதெல்லாம் நிறைய டெஸ்டிமனிஸ், நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது என்று நாங்க கேள்விப்படுகிறோம்.
எஸ், நிறைய testimonies.
அவங்க எங்களுக்கு அனுப்புவாங்க. அதே போல நீங்க தான் அடுத்த அற்புதத்தை அனுபவிக்க போகிற அற்புத ஆளர்.
Amen, amen, amen.
ஆமென். Comment பண்ணுங்க, I am going to receive the miracle.
I am going to receive the miracle.
ஆமா, அப்போ என்ன பண்ணுங்க, இந்த பிரேயர்ல ஜாயின் பண்ணீங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போறார்.
Join பண்ணி.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அனௌன்ஸ் பண்ணுங்க.
எஸ்.
டெய்லியும் காலையில 11:30 மணிக்கு ஃபெய்த் கிளினிக் வருகிறது. காலையில 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் மார்னிங் பிரேயர் நடக்கிறது.
ஜெபம் நடைபெறும்.
இன்னும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனௌன்ஸ் பண்ணுங்க.
Yes.
இதெல்லாம் இணைந்து கொள்ளுங்க, குடும்பமா இணைந்து கொள்ளுங்க. பெரிய ஆசீர்வாதம் வரப்போகுது.
Amen.
ஆமென்.
Amen, amen, amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.